மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசி வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மதுமிதா வந்து க்யூட்டாக அழகாக ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க போல இருக்குது. நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆகிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்பான்னு பார்த்து நம்ம சந்தோஷ் வந்து கௌதம் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போயிட்டு என்னடா கேஷுவலாக இருக்க, நீ என்னென்ன பேசணுங்கிறதெல்லாம் நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யதார்த்தமாக போய் நின்னா மதுமிதா பக்கத்தில் நிற்கும் போது என்ன சொல்லுவ? நான் என்ன சொல்லணும், என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, ஒன்றும் சொல்ல வேணாமே அப்படின்னு சொல்லும்போது, டேய் இப்படியெல்லாம் இருந்தனா நீ பாஸ் மார்க்கே வாங்க முடியாதுடா. நீங்கள் ஹேர் ஸ்டைல் சூப்பராக வந்து பண்ணியிருக்கீங்க, காஸ்டியூம் வேறு லெவலில் இருக்குது, உங்கள் காதுக்கு இந்த தோடு அருமையாக இருக்குது அப்படின்னு புகழணுதா? என்னது புகழணுமா? எதுக்காக இது மாதிரிலாம் பண்ணணும், எனக்கு புரியலையே. டேய் இதெல்லாம் மற்றவங்க எதிர்பார்ப்பாங்கடா, மற்றவங்க எதிர்பார்ப்பாங்க, ஆனால் நம்ம மதுமிதா எதிர்பார்ப்பாளா? நானும் சரி அவளும் சரி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே மாட்டோம். டேய் அவளும் சராசரி ஒரு பொண்ணு தானடா, இது மாதிரிலாம் ஹஸ்பண்ட் நம்மளை பற்றி புகழணும்னு எதிர்பார்ப்பாங்க, நீ சொன்னால் நல்லா இருக்கும். இப்போ கொஞ்ச நாளில் வந்து மதுமிதா குண்டானான்னு வச்சுக்கேன், ஏங்க நான் குண்டா இருக்கனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ ஆமான்னு சொன்னாலும் உனக்கு ஆப்பு, இல்லைன்னு சொன்னாலும் என்ன பொய் சொல்றியான்னு கேட்பாங்க. இந்த ட்ரெஸ்ஸில் நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பதில் சொல்லாமல் அந்த இடத்த விட்டு கடந்து போயிடணும். இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன்னு வச்சுங்க வாழ்க்கை இனிமையாக பசுமையாக போகும் பார்த்துக்க. இல்லைன்னு வச்சுக்கேன் டெய்லியும் சண்டை சச்சரவு தான் வரும் பார்த்துக்க. இது உன்னோட தங்கச்சி அபர்ணா இருக்கால்ல, அவகிட்டேருந்து கற்றுக்கிட்ட நான் பாடம், அந்த பாடத்தை முன்கூட்டியே உனக்கு சொல்கிறதுனால நீ வந்து திட்டு வாங்காமல் லைஃப்பை அப்படியே ஸ்மூத்தாக ட்ராவல் பண்ணலாம் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்தோஷம் கீழே வாடா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இவங்கடா பிஸ்னஸ் மீட்டிங்னு ஒரு குரூப் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் பேசணும், நிறையா வந்து இன்ஃபர்மேஷன்லாம் கேதர் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் வந்திருக்கிறவங்களாம் உன் கல்யாணத்துக்கு வந்திருக்காங்கடா, நிச்சயதார்த்தத்துக்குடா, இப்போன்னு பார்த்து பிஸ்னஸ்லாம் பற்றி பேசணுங்கிறியே, நீ நிற்க வேண்டிய இடம் எங்கே தெரியுமா அப்படின்னு சொல்லி பொண்ணுக்கு பக்கத்தில் வந்து நிப்பாட்டிடுறாங்க நம்ம கௌதம. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குங்க, நான் பார்த்துட்றேன், லேடிஸ் அவங்க கொஞ்சம் தனியாக பேசட்டுமே அப்படின்னு சொல்லும்போது, ஓ மாப்பிள்ளை வந்திருக்காரா தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கடந்து போகிறாங்க. தயங்கி தயங்கி வந்து சந்தோஷ் சொன்னது எல்லாத்தையும் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது, உங்கள் காஸ்டியூம் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேஷுவலாக வந்து பேசாமல் ஏதோ சொல்லணும்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல கௌதம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பிடிச்சிருக்கு, இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருமே வந்து இந்த கல்யாணத்தை வந்து விருப்பப்பட்டு பண்ணலை, அதனால் நீங்கள் எது சொன்னாலும் உங்களுக்கு மனசில் ஒன்று தோணும்ல, அதை சொன்னாலே போதும், ஃபார்மாலிட்டிக்கு இதெல்லாம் சொல்லியே ஆகணுங்கிற கட்டாயத்தில் நானும் எதிர்பார்க்க மாட்டேன், நீங்களும் எதிர்பார்க்க மாட்டீங்க. இதுதான் அவங்களோட இயல்பு. இன்னொன்று, இந்த ட்ரெஸ் எனக்கு பிடிக்கவே பிடிக்கல. இந்த கலருக்கும் இந்த ஜருகிக்கும் எனக்கு சுத்தமாக வந்து மேட்ச் ஆகலை. உங்கள் வீட்டில் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் இந்த சேரீயை வந்து கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சாரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம கௌதம். அந்த இடத்துல நமக்குள்ள சாரி இதெல்லாம் சொல்ல வேணாம், பிடிச்ச மாதிரி நம்ம ஒவ்வொருத்தர் வந்து நடந்துப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்னு தோணுங்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் இருங்க, எனக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அதே மாதிரி நான் இருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து அந்த மணமேடையில் வந்து உட்காடுறாங்க. மாலையை வந்து மாற்றிக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மோதிரத்தை வந்து மதுமிதா கையில் வந்து சூப்பராக அழகாக போட்டு விட்றாங்க. அதே மாதிரி மோதிரம் வந்து சின்ன சைஸில் வந்து வாங்கியிருக்காங்க போல இருக்குது நம்ம மதுமிதா. அவங்க கையில் வந்து போக மாட்டேங்குது, கொஞ்சம் நல்லா தள்ளிடுறாங்க போல இருக்குது. உடனே வந்து கௌதம் வந்து ஆணு கத்துறாங்க அந்த இடத்துல. மோதிரம் சைஸு சின்னது, மாப்பிள்ளையோட கை சைஸு ரொம்ப பெருசு, அதான் இங்கே பிரச்சனைங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கிறப்ப அதித்தியோட மனசை வந்து கலைக்கணுமே அப்படின்னு சொல்லி சகுந்தலாவோட அண்ணன் இருக்காங்களே லட்சுமணன், அவங்க வந்து என்னம்மா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க, அதுவும் இவங்க ரெண்டு பேரும் மோதிரம் மாத்திர ஃபோட்டோ, நீ இனிமேட்டு கோடீஸ்வர வாழ்க்கையை வந்து அனுபவிக்க வேண்டியது, ஜஸ்ட் மிஸ்ஸில் உன் வாழ்க்கை திருப்பியும் உன் வீட்டுக்கே வந்துருச்சு பார்த்தியா, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், உன் மனசில் இருக்கிற சோகம்லாம் நல்லா தெரியுமா அப்படின்னு சொல்லி அதித்தி மனசை வந்து கலைக்கிற மாதிரியே வந்து லட்சுமணன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை சொல்கிறீங்களா? உன் விதி இப்படி மாறும் நினச்சி கூட பார்க்கல. ஓ, என் விதினால தான் எங்கள் அக்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து அமைஞ்சிச்சுன்னா அந்த விதியை நான் மனதளவில் பாராட்டுறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து நெத்தியடி அடிக்கிறாங்க நம்ம லட்சுமணனுக்கு. குடும்பத்தில் சின்னதாக வந்து கலகம் மூட்டி விடலான்னு பார்த்தா நடக்காது போல இருக்கே, இவ்வளோ தெள்ள தெளிவாக இந்த வயசுலேயே வந்து யோசிக்கிறா. சரி, விதி மாற்ற முடியாத நான் சொல்கிறேன், நாங்கள் எப்படியெல்லாம் உன் அக்காவை போட்டு படாப்படுத்துகிறோங்கிற மட்டும் பொறுத்திருந்து பாரு. இந்த வீட்டுக்கு அவள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வந்திருக்கான்னு நினைக்கிறியா? நாங்கள் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ண போகிறோம், நானும் சகுந்தலாவும். அதுக்காக தான் உங்கள் வீட்டு பொண்ணை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல கேவலமாக வந்து திங்க் பண்ணுறாங்க நம்ம லட்சுமணன். ஒரு பக்கம் இவங்கள வந்து காட்டுறாங்க மாயாவை. அவங்க வந்து பார்ட்டிக்கு ஏதோ போகணும் போல இருக்குது. உடனே வந்து ஜீவா ஆப்போசிட்டில் பார்த்துட்றாங்க. ஜீவா வந்து எல்லாரும் மத்தியிலும் வந்து ஹக் பண்ணுறாங்க. அப்புறம் கூட வந்து தனியாக ஒரு ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. எனக்கு முழு உரிமை இருக்குது, இப்படியெல்லாம் நீ நடந்துக்கார, உன்னோட பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. அது என்ன காரணம்னே தெரில. எனக்கு உரிமை இருக்குது, நான் வந்து என்கேஜ்மெண்ட் ஆன பொண்ணு, அதுவும் உன் கூட. அப்படி இருக்கும்போது நான் உன்னை தாராளமாக ஹக் பண்ணலாமே, எனக்கு முழு சுதந்திரம் இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல.
நம்ம ஜீவா, எங்கள் அக்காவுக்கு இப்போ நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு, அதான் என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு, மோதிரம்லாம் மாற்றிக்கிட்டாங்களே, அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை, நம்ம மாட்டுக்கும் வந்து கேஷுவலாக அப்படியே வெளியில் எங்கேயாவது போகலாமா, மிகப்பெரிய ஒரு பார்ட்டி இருக்குப்பா, நம்ம ரெண்டு பேரும் போனால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மாயாவோட ஃப்ரெண்டு வந்து ஒரு பொருளை வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து ஜூஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ஜீவா, என்ன நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அதை பார்த்தோன்னு வந்து அப்படியே கொடுக்கணும்னு வெளில வந்து போயிட்டாங்க. இவன் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான், ச்சே நான் என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சகுந்தலா அப்புறம் ப்ரெஸ்ஸில் வந்து அந்த ஃபோட்டோலாம் கொடுத்தாங்களே அவங்க கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து மாசா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம மதுமிதாவோட அம்மா, நீங்கள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ஆட்லாம் வந்து கொடுக்குறீங்க, பேப்பரில் எல்லாம் சூப்பராக தான் இருக்குது. என்ன மாதிரி ஒரு தலை சிறந்த ஒருத்தவங்களை பற்றி கதையாக எழுதி போடலாமே, நான் வந்து அவ்வளோ போராடி சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்களா, சரிங்க, கூடிய சீக்கிரம் போட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கடந்து போகிறாங்க. இவங்கள மாதிரி இருக்கிறவங்க இதை பற்றி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, தன்னை பற்றியே பேசுவாங்க. ஆனால் அவங்க எதுவுமே சாதிச்சிருக்க மாட்டாங்க, என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு அப்படியே கடந்து போயிட்டுருக்காங்க. சந்தோஷம் அபர்ணாவும் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு ஃபோட்டோ எடுக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும், பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நடுவில் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து கண்டினியூவாக நிற்கலாம் போல இருக்குது, அவ்வளோ கேப் இருக்குது. ஏப்பா கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் வாங்கப்பா, என்னப்பா நாங்கள் என்ன பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக எடுக்கிறோம் தனித்தனியாக எடுக்கிறதுக்கு, உங்களோட என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ இதெல்லாம் ஃப்ரேம் பண்ணி மாட்ட வேணாமா, என்ன இப்படி தள்ளி தள்ளி நிற்கிறீங்க, இவங்களை வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது நீ பக்கத்தில் போயிட்டு மதுமிதாவை அப்படியே சந்தோஷ் மேலே வந்து விழுவுற மாதிரி லைட்டாக தள்ளிடு, அவன் பிடிச்சிருவான், நான் பத்ததில் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், இல்லாட்டி ரொம்ப கஷ்டம், சூப்பர் செல்லம், இப்படியெல்லாம் நீ ஐடியா கொடுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு அப்படியே அப்புறம் நான் வந்து அங்கே வந்து நிற்கிறாங்க. மதுமிதா பக்கத்தில் ஃபோட்டோ எடுமான்னு சொன்னோன்னா ரெண்டு ஃபோட்டோ கேஷுவலாக எடுக்கிறாங்க. கஞ்சாடையை காட்டுறாங்க. உடனே லைட்டாக வந்து இடிக்கிறாங்க. நம்ம அபர்ணா இடிச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துடுறாங்க. நம்ம கௌதம் வந்து கேட்ச் பண்ணிட்டாங்க. நம்ம மதுமிதாவை அப்படியே வந்து கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதான் சாக்குன்னு ரெண்டு பேரும் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து கியூட்டாக அழகாக வந்து பார்க்குற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.